ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் என்ன ஷாம்பு பண்ணியிருக்கேன்னா, செம்பருத்தி, ரோஜா, நெல்லிக்காய், ஆவாரம் பூவு எல்லாம் முடி வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் லைட்டாக அந்த செம்பருத்திக்காக வேண்டி லைட்டாக கொஞ்சம் ரெட் இருக்கட்டும் சொல்லிட்டு காஸ்மெட்டிக்ஸ் கிரேடு தான் உள்ளது அந்த கலருமே வந்துட்டு. நீங்கள்லாம் கேசரி பவுட்ருன்னு நினச்சிக்காதீங்க, அந்த மாதிரியெல்லாம் சேர்க்க முடியாது இதில் வந்துட்டு, சரிங்களா? இது வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஷாம்பு. நான் இதுக்குள்ளேயே வந்து கண்டிஷ்னர் ஆட் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது கண்டிஷ்னர் ஆட் பண்ணி. வேணுன்றவங்க இதை வாங்கி ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் கூந்தல் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளோ ஷைனிங்காக, அவ்வளோ சூப்பராக. பர்ஃப்யூம் கூட நான் ஆட் பண்ணலைங்க. ஆட் பண்ணுறாருந்தா ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் நான் ஆட் பண்ணலை. எசென்ஷியல் ஆயில் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? பர்ஃப்யூம் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் ஊற்றி தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாசனை அதிகம் சேர்க்கக்கூடாதுன்னு எல்லா டாக்டருமே சொல்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ காசு கொட்டுறாங்க தெரியுமா ஒவ்வொருத்தவங்களும் போய். இதெல்லாம் நேச்சுரலாக ஆர்கானிக்காக இங்கே பாருங்கள் எவ்வளோ இது போட்டு நான் செஞ்சுருக்கேன். வடிகட்டியிருக்கேன். அங்கே பாருங்கள், பாருங்கள் இவ்வளோ இது எல்லாம் ஜூஸ் எடுத்தது, ஓகேங்களா? இல்லை என்னால் இந்த ஷாம்பெல்லாம் வாங்கி போட முடியாது, நான் ₹1 ஷாம்பு தான் வாங்கி போடுவேன் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அந்த ஷாம்புக்கு ஈக்குவலாக ஒரு கண்டிஷ்னர் வந்து அடுத்த இதில் நான் போட்டிருக்கேன். இன்ஷால்லா அதை பாருங்கள், அதை யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you. Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று செஞ்ச ஷாம்பெல்லாம் வந்துட்டு நான் பாட்டில் போட்டுட்டேன். அரை லிட்ரு தான் பண்ணினேன் வந்துட்டு 500 ml வந்து போட்டிருக்கேன். வெளியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கண்டிஷ்னர் ஆட் பண்ண ஷாம்பெல்லாம் வந்துட்டு ₹200, இல்லைன்னா ₹1 கம்மி பண்ணிட்டு 199 ரூபா அந்த மாதிரி வந்து ரேஞ்சில் போட்டிருப்பாங்க. இதே பெரிய லெவலில் ஒரு பிராண்டாக இருந்துச்சுன்னா இது 500 ரூபாய்க்கு கூட சேல் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஆனால் அந்த அளவுக்குலாம் நான் பண்ணலை. நல்லபடியாக இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக 150 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறேன். தலை அதிகமாக சிக்கு பிடிக்குது, ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்றவங்க இந்த ஷாம்பை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் வந்துட்டு. அப்புறம் அந்த பூச்சி வெட்டு, புழு வெட்டு, அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் எண்ணெய் வந்து தயார் பண்ணியிருக்கிறேன். மண்டையில் அந்த அங்கங்கே சொட்டை சொட்டையாக இருக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு அதில் அவ்வளோ நல்லா கிடைக்காத எல்லாத்தையும் வந்து வாங்கி வரவழைச்சி அதெல்லாம் வந்து நான் தயார் பண்ணியிருக்கிறேன். அதை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஷாம்பு, வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து தேங்காய் பால் ஷாம்பு செய்யலான்னு இருக்கேன். நேற்றே இதை 2-3 பேர் ஆர்டர் கேட்டுட்டாங்க. வேணுன்றவங்க சொன்னீங்கன்னா சீக்கிரம் தருவேன், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு நான் 2 பாட்டில் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு 2-3 கொடுத்துருவேன். என் வீட்டுக்கு நான் ஒன்று எடுத்துக்குவேன். Okay, thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்கே பாருங்கள், நான் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்தேன், செம்பருத்தி இலையும் பூவையும் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் வரும்னு. ஆனால் இவ்வளோ நுர வரும்னு நான் நிஜமாக நினச்சே பார்க்கலங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஜெல்லு மாதிரி இருக்குங்க. இயற்கையாகவே அல்லாஹ் பாருங்கள் எப்படி படைச்சிருக்கான்னு வந்துட்டு. இதோட நீங்கள் எந்த ஷாம்பை வேணாலும் நீங்கள் கலந்து அப்பப்போ ரெடி பண்ணிக்கிறா இருந்தாலும் ரெடி பண்ணிக்கலாம். நான் இதை வந்து இப்போ ஸ்டோர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட பயோ சிட்ரிக் வந்து இருக்க என்சைம் வந்துட்டு அதை என்ன பண்ண போகிறேன், இதை நல்லா வடிகட்டிட்டு அதில் வந்து ஒரு 20 ml வந்து இதில் கலந்து வச்சுட்டேன்னா ஒரு வருஷம் ஆனாலும் இந்த இது வந்து கெட்டு போகாது. அதுவும் இயற்கை, இதுவும் இயற்கை, சரிங்களா? இதை வந்துட்டு நம்ம எப்பப்போ ஷாம்பு போடுறோமோ, நம்ம குளிக்கிறோமோ, அந்த ஷாம்போட சேர்த்து இதையுமே நம்ம சேர்த்து யூஸ் பண்ணும்போது அப்படி ஒரு கண்டிஷ்னரு எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை கடையில் விற்கிற ஷாம்பை தான் நான் வாங்கி போடுவேன் அப்படின்னா அதிலே ஒரு நல்ல ஷாம்பாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. இருக்கிறதுல எது பெஸ்ட்டான ஷாம்புன்னு பாருங்கள். பார்த்துட்டு நிறையா கெமிக்கல் இல்லைன்னா அதை கூட நீங்கள் வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணி இப்போ எவ்வளோ நுர பாருங்கங்க. இங்கே பாருங்கங்க, நான் நினச்சி கூட பார்க்கலங்க. எல்லாம் பொய் தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையுமே இப்படி இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. Thank you. இது வேணுன்றவங்க நம்மள்ட்டே வாங்கிக்கோங்க. நீங்கள் கூட இலை தழை எல்லாம் வாங்கிக்கோங்க. சிட்ரிக் பயோ என்சைம் வேணால் 100 ml கூட நான் தரேன், நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க. 20 ml இதுக்கே போதுமானது. அரை லிட்டருக்கு 20 ml போதுமானது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.